ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஹாத்திம் தாய் கதையிலிருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி அழகாக வெற்றி நடை போடுகிறார் அப்படின்னு பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த இரண்டு பரிருக்களை அந்த பாதுஷாவிடம் கொடுத்து தன்னுடைய மகளை ஏற்கனவே மூன்று கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு தான் முதலில் இப்ப இப்பொழுது விடை கண்டுபிடித்து விட்டாச்சு. அடுத்ததாக அவருடைய மகளை ஒரு தடவை பார்த்து விட்டால் எனக்கு அடுத்த இரண்டு கேள்விக்கும் பதில் கண்டுபிடிப்பதற்காக எனக்கு ஊக்கம் உற்சாகம் கிடைக்கும் அப்படின்று பாதுஷாவிடம் அந்த மகளை பார்த்து விட்டார். இது போல பாதுஷாவுடைய கட்டளைப்படி அந்த வாலிபன் அந்த புறத்தினுடைய அறைக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டான். சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த பூர்ண சந்திரன் உதயமானது போல ஜன்னல் வழியாக பாதுஷாவுடைய அழகு குமாரி தோன்றினாள். மெய்மறந்து தன்னையே உற்று நோக்கி கொண்டிருக்கும் அந்த வாலிபனை கண்டு புன் அவர் சிரித்தாள். அந்த வாலிபனை கண்டு புன் அவர் சிரித்தாள். அழகே உருவான அவளது அங்கங்கள் ஒவ்வொன்றை கண்டு நெடு மூச்செறிந்து உணர்விழந்தவன் போல ஆகிவிட்டான். அவனை அறியாது அவன் வாயிலிருந்து வார்த்தைகள் உதிர்ந்து விட்டது. அன்பே, என் ஆருயிரே, உன்னை மறந்து நான் வாழ முடியாது. சதா உன்னையே நினைத்து நினைத்து உருகுலைந்து போனேன். உனக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய சித்தமாக இருக்கிறேன். உன் செவ்வை கொவ்வாயிலும் சரி, அமுதை பருக துடிதுடித்து என் உதடுகள் உலர்ந்து வறண்டு போயிருக்கிறது. நீயே உன் அழகு கண்களால் பார். உன் ஒரு நாள் அன்பு ஸ்பரிசத்தினால் என் ஆயுள் மேலும் மேலும் வளரும். நீ இல்லாது நான் வாழ முடியாது. இப்படியாக உளறி புலம்பினான் அந்த வாலிபன் ஜன்னல் வழியாக இருந்து அந்த அழகு குமாரியை பார்த்து. அழகி அந்த வாலிபனுடைய நிலையை தனக்காக ஏங்கி துடிக்கும் அவனது துன்பத்தை கண்டு கலங்கினாள். அவன் பாதுஷாவுடைய நிபந்தனைகளையும் சரி நிறைவேற்ற அருள் புரிய வேண்டும் என தனக்குள் ஆண்டவனை பிரார்த்தித்து அந்த வாலிபனுக்கு ஆறுதல் மொழிந்தாள். முதல் நிபந்தனையை நிறைவேற்றி வெற்றியடைந்தான் அந்த வாலிபன். இதை கேட்டு மகிழ்ந்து மற்றொரு நிபந்தனைகளை சீக்கிரமாக நிறைவேற்றி அந்த மங்கை சொன்னாள். இரண்டே நாட்களில் நான் செய்து முடிக்கிறேன் என்று உற்சாகத்துடன் சொன்னான் அந்த வாலிபன். என் வெற்றிக்கு பின் நம் இருவருக்கும் இடையே எந்த தடையும் நிச்சயம் குறுக்கிட முடியாது. ஒரு சிறு உதவி உன்னால் ஆக வேண்டி என கேட்டான். என்ன உதவி தங்களுக்கு வேண்டும்? பாதுஷாவினுடைய இரண்டாவது நிபந்தனைப்படி நான் சென்னாகத்தினுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த முகாராவை கொண்டு வர வேண்டும். அந்த சென்னாக எந்த பிரதேசத்தில் பிரதேசத்தில் வசிக்கிறது என்பதை சொல்ல முடியுமா என கேட்டான்.
செம்பாலைவனத்தில் காப் என்ற மலை பிரதேசத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று அந்த பெருமூச்சுடன் வருத்தம் தோய்ந்த குரலில் சொன்னாள் அந்த மங்கை. அவளது வருத வருத்தத்தை கண்ட வாலிபன், கண்ணே, ஏன் வருந்துகிறாய்? நான் அங்கு சென்று உயிருடன் திரும்புவேனா என்று சந்தேகிக்கிறாயா? பயப்படாதே, உன்னை அடைய விரும்பி இருக்க இந்த உயிரையும் உடலையும் எந்த ஆபத்தும் ஒன்று செய்ய முடியாது. நான் சென்று வெற்றியுடன் திரும்புகிறேன் என கூறி அந்த புறத்தை விட்டு மகிழ்ச்சியோடு திரும்பினான் அந்த வாலிபன். ஆத்திம் தங்கியிருக்கக்கூடிய அந்த சத்திரத்தை அடைந்தான் வாலிபன். அவரிடம் நடந்தவற்றை கூறி மற்றொரு நப நிபந்தனைகளை எப்படி நிறைவேற்ற காப்பாற்ற வேண்டும் என மன்றாடி கேட்டுக்கொண்டான். வருந்தாதே, உனக்காக நான் எந்த முயற்சியும் நான் எல்லாம் செய்கிறேன். சர்வ வல்மையுள்ள வல்லமையுள்ள ஆண்டவன் எனக்கு அளித்துள்ள மனோவலிமை முழுவதும் பிரயோகித்து அந்த இரு நிபந்தனைகளை நிறைவேற்ற உழைப்பேன் என வாக்கு உறுதி அளித்தார் ஆத்தி. Baba நமக்கு என்னென்ன கொடுக்கின்றார்? அஷ்ட சக்திகளை கொடுத்திருக்கின்றார், தினமும் முரளி கொடுக்கின்றார், சூட்ச மதனத்துக்கு கூட்டு போகிறார். எப்படியாக மனோ வலிமையை நமக்கு ஸ்திரப்படுத்துவதற்காக சங்கமகத்தில் சிவபாபா வந்திருக்கின்றார். அதேதான் இந்த கதனுடைய மறுபிரதி. அந்த வாலிபிடம் விடை பெற்று கொண்டு அந்த மாலையை நோக்கி பயணமானார் ஆத்திம். சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு பெரும் வனத்தை அடைந்தார். மாலை நேரமாகி விட்டது. அன்றிரவு அந்த காட்டிலே தங்கி மறுநாட்களை தன் பயணத்தை தொடங்க எண்ணி அந்த காட்டில் உள்ள ஒரு பெரும் மரத்தடியில் தங்கினார் ஆத்திம். மறுநாள் அதிகாலையில் ஆத்திம் கண் விழித்ததும் அதிசயமான பாம்பு ஒன்றை கண்டார். வானவில் போன்று ஏழு வர்ணங்களோடு வல்லூரிக்கிறது போல பெரிய சிறகுகளோடு அந்த பாம்பு வானத்தில சுற்றி சுற்றி பறந்து வட்டமிடுவதை கண்டார். மனித சஞ்சாரமற்ற இருண்ட வனத்தின் நடுவே தன்னந்தனிமையாக அகப்பட்டு கொண்டோமோ? இந்நிலையில் இறக்கையோடு பறந்து திரிய இந்த பாம்பிடமிருந்து தப்ப வேண்டுமானால் இரவு ஆனதும் தூங்காமல் விழித்து விழித்திருந்துக்குத்தான் வேண்டுமென முடிவெடுத்து கொண்டார் ஆத்தியம். பறந்து செல்ல அந்த பாம்பை தொடர்ந்து சென்றார். கடைசியாக அந்த பாம்பு ஒரு மலையினுடைய குகை போன்ற ஒரு இடுக்கில் நுழைந்தது. எவ்வளவு பாரு. ரெண்டாவது கேள்விக்கு செவ்வா, அதாவது சென்னாகத்தினுடைய வாயில் இருக்கும் முகாராவை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது கேள்வி. அந்த குகைக்கு பக்கத்தில் இருந்த மற்றொரு குகையில் ஆத்திம் தங்கினார். இந்த இடத்திலிருந்து சற்று தூரத்தில் ஒரு சிற்று ஊர் இருக்கிறது. அந்த சிற்று ஊரிலிருந்து சிலர் நீர் கொண்டு செல்ல அந்த மலைக்கருகே உள்ள அருவிக்கு வருவது வழக்கம். அப்படி வந்தவர்களில் சிலர் ஆத்திம் அங்கே பாறை இடுக்கிலே படுத்திருந்ததை கண்டு அவர் மேல் இரக்கம் கொண்டு அவரை அணுகி என்ன செஞ்சார்கள்? கொஞ்சம் ரொட்டியும் தண்ணீரும் கொடுத்தார்கள். பின்பு அவர்கள் ஆபத்தான அந்த இடத்தை விட்டு தங்கள் ஊருக்கு வந்து தங்கி செல்லும்படி ஆத்திமை வேண்டினார்கள்.
ஆனால் ஆத்திம் அதற்கு ஒப்புவில்லை. இந்த கருப்பாரி எனக்கு போதுமானதாக, இது விடுதியாக தோன்றுகிறது, ஆகவே இன்றிரவே நான் இங்கே கழிக்க உத்தேசிக்கிறேன் என்று கூறி மறுத்து விட்டார். இவ்வளவு அழகா பேசலாம் இருப்பார். இரவு நெருங்கியது. ஆத்திம் தாம் தங்கியிருந்த இடத்தில் இருந்தே சுற்றுப்புறங்களை எல்லாம் கவனித்தார். வழக்கம் போல சில அங்கு மா மாடு மேய்க்கக்கூடியவர்கள், மாட்டிடையர்கள் சொல்லுவாங்கல்ல, தங்கள் ஆடு மாடுகள் அங்கிருந்து சமவெளியில் மேய விட்டு இரவு நேரத்தை கழித்து கொண்டிருந்தார்கள். முதல் ஜாமம் கழிந்தது. இரண்டாவது ஜாம தொடக்கத்தில் அவருக்கு அடுத்த பாறையினுடைய இடுக்கில் படுத்திருந்த இறகு முளைத்த பாம்பு மெல்ல நகருவதை கண்டார். அடுத்த சிறிது நேரத்தில் சமவெளியில் மேய்ந்து கொண்டிருந்த ஆடு மாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக அது கொன்று போட்டு கொண்டே இருந்தது. அதன் பிறகு சற்று தூரத்தில் நின்று நின்றிருந்த குதிரை அந்த பட்டாளங்களையும் தன் விஷம் மிகுந்த நாவினால் தீண்டி கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அதனுடைய ஆக்ரோஷம் அடங்குபாடு இல்லை. நாக்கை நீட்டிக்கொண்டே தன் இருக்கையை நாடி வந்தது. பாருங்கள், அதனால்தான் பாபா சொல்வாரு, காமம், குரோதம், பற்று, ஆசை, அகங்காரம் அவ்வளவு தீய விஷம் கொண்டதுன்னு சொல்லுவார். வந்து அந்த கொடூரமான காட்சியை கண்ட ஆத்தி மனம் பதறினார். இந்த பொல்லாத பாம்பு இத்தனை ஜீவன்களை ஒரு வினாடியில் வதைத்து கொன்று விட்டதே, இதை அடக்கும் சக்தி நமக்கு இருந்தால் என் மனதில் எண்ணியபடி அந்த இரவே அங்கே கழித்தார். மறுநாள் விடிந்தது. அந்த ஊர்வாசிகள் மலை அருகே உள்ள அந்த சமவெளியை பக்கமாக செல்ல அங்கே ஆடு மாடுகள் மடிந்து கிடப்பதை கண்டு ஊருக்கு ஓடி சென்று எல்லோரையும் அழைத்து வந்தார்கள். அந்த பொல்லாத இறக்கை முளைத்த பாம்பினுடைய உடலில் எவ்வளவு கொடிய விஷயம் ஊறி கிடக்கிறது. அது தன் அது தன்னுடைய நாவினால் தீண்டிய அத்தனை மாடுகளும் ஆடுகளும் இப்ப என்ன ஆகிவிட்டது? இப்போது என்ன கொடூரமான மாறுதல் அடைந்து விட்டன. அவைகளுடைய உடலில் கொஞ்சம் மாமிசமின்றி எல்லா பச்சை நிறமாக உருகி போய் கிடந்தது. வெறும் எலும்பு கூடுகள் மட்டுமே அப்போது மிச்சமாக அங்கே கிடந்தன. இந்த கோரக்காட்சியை கண்ட ஊர் மக்கள் சோகமே சோகமாக உருவாக நின்றிருந்த ஆத்திமை நோக்கி, ஐயா, இவ்வளவு ஜீவன்கள் இறந்து கிடக்க நீங்கள் மட்டும் உயிரோடு இருக்கிறீர்களே, நடந்ததே சொல்லுங்களே என கேட்டார்கள் அந்த ஊர்வாசிகள். பாருங்கள், அதே போலதான் சங்கமுகத்துல நமக்கு பாபா எச்சரிக்கின்றார். கோபம் என்பது அவ்வளவு தீய விஷயம், கொடிய விஷயம் அப்படின்றார். முன்னிரவு நடந்த அந்த பயங்கர சம்பவத்தை அவர்களிடம் விளக்கினார் ஆத்திம். நேற்று முழுவதும் நான் கண்ணு உறங்கவே இல்லை. இங்கு நடந்த அந்த கோர சம்பவத்தை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அப்பப்பா, என் ஆயுளே கண்டிராத அவ்வளவு கோரமாக இருந்தது அந்த காட்சிகள்.
வானவில்லை போன்ற ஏழு வண்ணங்களை கொண்ட சிறகு முளைத்த கொடிய பாம்புதான் இந்த கொடுமைகளை செய்தது. இவ்வளவு செய்துவிட்டு அதோ தெரிகிறதே பாறை, அதன் இடுக்கிலே போய் படுத்து கொண்டது. ஏன் இப்பவும் பார்க்கலாமே அந்த கொடிய பாம்பை என்றார் ஆத்திம் பரிதாபத்தோடு. அதை கேட்டதை ஊர் ஜனங்களுக்கு அந்த பாம்பை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் உண்டாயிற்று. ஆகவே அந்த ஊர் கொடிய அந்த பாம்பு பதுங்கியிருந்த அந்த பாறை இடுக்கு அருகே சென்று பார்த்தார்கள். அடே அப்பா, எவ்வளவு பெரிய பாம்பு, எத்தனை விதமான நிறங்கள், இறக்கை வேறு முளைத்திருக்கிறது என்று வியந்தபடி நின்றார்கள். இதற்கிடையில் ஜனக்கூட்டத்தை கண்டது அந்த பாம்புக்கு எப்படி இருந்ததோ, எல்லோருக்கும் முன்பாக நின்றிருந்த அந்த ஊர் தலைவனை தன் நாவினால் வேகமாக தீண்டிவிட்டு தன் தலையை உள்ளே இழுத்து கொண்டது. அந்தோ அந்த தலைவன் தரையில சுருண்டு விழுந்து மலை நின்ற புரண்டு சமவெளியில போய் விழுந்தான். இந்த பயங்கர காட்சியை கண்ட கிராம மக்கள் விழுந்தடித்து கொண்டு ஓடியே போய்விட்டார்கள். பார்ப்போம் அந்த விஷப்பாம்பை ஆத்திம் எப்படி கொன்று விடுகிறார், அதனுடைய நாக்கிலிருந்து அந்த மொஹாரா அந்த அந்த விஷயத்தை எடுக்கிறாரா பார்ப்போம். முகாராவை எடுக்க எடுப்பாரா எப்படி இருக்கிறது பார்ப்போம். இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்தியம் தாய் கதையிலிருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி அழகாக வெற்றி நடை போடுகிறார் அப்படின்னு பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த இரண்டு பதிருக்களை அந்த பாதிசாவிடம் கொடுத்து தன்னுடைய மகளை ஏற்கனவே மூன்று கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு தான் முதலில் இப்ப இப்பொழுது விடை கண்டுபிடித்து விட்டாச்சு. அடுத்ததாக அவருடைய மகளை ஒரு தடவை பார்த்து விட்டால் எனக்கு அடுத்த இரண்டு கேள்விக்கும் பதில் கண்டுபிடிப்பதற்காக எனக்கு ஊக்கம் உற்சாகம் கிடைக்கும் அப்படின்று பாதிசாவிடம் அந்த மகளை பார்த்து விட்டார். இது போல பாதிசாவுடைய கட்டளைப்படி அந்த வாலிபன் அந்த புறத்தினுடைய அறைக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டான்.